இப்போ அப்பம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. எப்படி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். பஞ்சு பஞ்சாக இருக்கும். பிச்சம்னாலும் நல்லா வெளியில் முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியில் நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும். அப்போ அப்போ நெய்யப்பம் சுவையாக தயாராகிடுச்சு. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கார்த்திகை ஸ்பெஷலாக ஒரு அப்பம் செய்ய போகிறோம். முருகன் உகந்த நெய்யப்பம். வாங்க வீடியோக்குள்ள. நெய்யப்பம் செய்கிறதுக்கு இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி மாவு, இரநூத்தம்பது கிராம் வெல்லம், அப்புறம் ஐம்பது கிராம் மைதா மாவு, இருபத்தஞ்சு கிராம் ரவை, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சில்லு சில்லாக இருக்குன்னா தேங்காய், அப்புறம் வாசனைக்கு ஏலக்காய் தூள், அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் நெய் தேவைப்படும். நெய்யப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பவுலில் வந்து இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி மாவும் ஐம்பது கிராம் மைதா மாவும் சேர்த்துக்கிறேன். இந்த அப்பத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன் அரை ஸ்பூனு. இதெல்லாம் முத நல்லா கலந்துருவோம். ஒரு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தண்ணியும் சேர்த்து கரைச்சி வடிகட்டிக்கிடுவோம். வெல்லத்தை கரைச்சாச்சு. நல்லா பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் வேணாம், கரைஞ்சா போதும். இதை இறக்கி வச்சுட்டு இது அது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது மாவில் கலக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த தேங்காயை வந்து சிவக்க வறுத்துக்கிடுவோம். இப்போ இந்த நெய்யில் வந்து தேங்காயை சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் சின்ன சில்லாக எடுத்து சேர்த்து இது வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடுவோம் நெய்யில். இந்த தேங்காய் சில்லு நெய்யில் வறுத்து சே நெய் சேர்த்தா இந்த நெய்யப்பத்துக்கு ஒரு தனி டேஸ்ட்டு வரும், வா நல்லா வாடையாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் நல்லா செவந்துருச்சு, இதை இறக்கிடுவோம். சூட்டுலேயே இந்த எள்ளையும் சேர்த்துக்கிடுவோம். அதிலே அது வெடிச்சிரும், பொரிஞ்சிரும். இந்த தேங்காயும் எள்ளையும் சே நெய்யில் வறுத்தோம்னா அதையும் இந்த மாவில் சேர்த்து கலந்துக்கிடுவோம். மாவில் இந்த நீ வெள்ளைப்பாகை நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சம் ஆடி ஆறிடும். இளஞ்சூடாக ஊற்றி ஊற்றி இதை நல்லா கொஞ்சம் கலக்கி டெக்ஸ்டராக கொண்டு வரணும். அந்த தோசை மாவு பதத்துக்கு கலக்கிக்கிறணும். இந்த மாவோட ரவையும் சேர்த்து கலந்துக்கிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் வைக்கணும். மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்படி ஊற்றுற பதத்தில் இருக்கணும் மாவு. இதில் வந்து இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய்யப்பம்ன்றதுனால ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன், இன்னும் ஒரு ஸ்பூன், மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா கலந்துருவோம். ஊற்றுற பக்கத்தில் இருக்குது, நெய்யும் போட்டு கலந்துட்டோம். இப்போ வந்து குழிக்கரண்டி எடுத்து ஒன்றொன்னா தான் இதை ஊற்றி எடுக்கணும். அப்படியே மெல்ல வெந்து மேலே எலும்பி வரும். அது நடிக்க நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. நம்ம கொஞ்சம் மேலே எலும்பி வரும்போதே பரட்டி போடணும். செவக்க வரும்போது திருப்பி போடணும். திருப்பி போட்டுக்கிறேன். அந்த சைடும் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சு. சுற்றிலும் முருகலாக, நடுவில் நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு. எடுத்துக்கிறேன். நெய்யப்பம் ஃபுல்லு ஒரு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ சுவையான நெய்யப்பம் தயாராகிருச்சு. இப்போ இந்த நெய்யப்பத்தை என் பையன் வந்து டேஸ்ட் பண்ணி காமிப்பார்.
இந்த நெய்யப்பம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோடு சேர்த்து இந்த தேங்காய் கறி விடும்போது இதை விட இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
நெய்யப்பம் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அளவுகள் வந்து நான் சொன்ன அளவுகளை செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த நெய்யப்பத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.